நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சந்தோஷமான செய்தி. நெதன்யாகு ஆட்சி கவிழப் போகிறது, அங்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்ற ஒரு இனிப்பான செய்தி வந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை தான் டீட்டெயிலாக நம்ம அலச போகிறோம். ஈரான் வச்ச மிகப்பெரிய ஆப்பு, யாரும் சர்வதேச அளவில் எதிர்பாராத அளவில் ஈரான் அடித்த அடியில் ஆடி போயிருச்சு இஸ்ரேல்னு சொல்லலாம். உலகத்திலே மிக சக்தி வாய்ந்த நாடு, எவனும் தேவையில்லை, யாரோட தயவும் தேவையில்லை, எங்களுடைய நாட்டை எங்களால் காப்பாற்றிக் கொள்ள தெரியும், யாரை வேண்டுமானாலும் எதிர்த்து நாங்கள் சண்டை போட தயாராக இருக்கிறோம், எங்கள்கிட்ட அந்த அளவுக்கான படைபலம் இருக்கிறது அப்படின்னு அறைகூவல் விடுத்து கொண்டிருந்த இந்த நெதன்யாகு நாசகார சக்தி இதோட முடிய போகிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆட்சியில் வந்து என்ன ஆக போகுது, எப்படி ஆட்சி கலைய போகுது, எதனால் ஆட்சி கலைய போகுது, இந்த மக்கள் வந்து பாலஸ்தீன் பிரச்சனைக்கு இல்லை நெதன்யாகுவை பிடிக்காம வாக்களிக்க போகிறாங்களா, இல்லை அவருடைய கூட்டணி கட்சிகள் ஏன் வாபஸ் வாங்க போகுது அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த ஆட்சி கலைந்தால் என்ன நடக்க போகிறது, பாலஸ்தீன மக்களுக்கு என்னென்ன நன்மை நடக்கும், ஈரான் எந்த வகையில் இதில் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்ரேலில் வந்து லிக்குட் பார்ட்டி அப்படின்ற பார்ட்டியோட தலைவன் தான் நெதன்யாகு. இப்போ நெதன்யாகு தலைமையில் தான் அந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டை மாதிரி ஒரு கேடுகெட்ட ஜனநாயகம் எங்கேயுமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, கூட்டணி ஆட்சி தான் கடந்த 2019லேருந்து, அதாவது 2015லேருந்துனே சொல்ல, 15க்கு அப்புறமே சொல்லலாம், யாருக்குமே மெஜாரிட்டி அறுதி பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி ஆட்சி தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்புறம் 2019 நடந்த தேர்தல், அதற்கப்புறம் 5 வருடங்கள் தாக்கு பிடிக்க முடியாமல் இடையிலேயே கலைக்கப்பட்டு 2021 21 ஆட்சி கலைக்கப்பட்டு 2022 வந்து அதுக்கான தேர்தலை அறிவித்து 2022 டிசம்பரில் மீண்டும் தேர்தல் வந்து அப்பையும் மெஜாரிட்டி கிடைக்காம இப்படி ஒரு கேடுகெட்ட ஒரு நிலையில் இருக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா, ஊழல் குற்றச்சாட்டு வேறு நெதன்யாகு மேலே மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை உச்சநீதிமன்றம் நடந்துகிட்டு இருக்கும்போது தான் தெரியாத்தனமாக இவங்க போய் யார் ஹமாஸ் போய் அட்டாக் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா இந்நேரம் நெதன்யாகு இவ்வளோ நாள் பிரதமராக இருந்திருக்கவே முடியாது. இதை நம்ம பல இடத்துல நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து இதை பற்றி விலாவாரியாக செய்திகள் வெளியிட்டிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 120 இடங்களை கொண்ட நாடாளுமன்றம், ஏன்னா இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் இந்த முறை வெற்றி பெற்றது போன தேர்தல் 2023 22 தேர்தலில் வெற்றி, 22 டிசம்பரில் நடந்த தேர்தலில் சரியா வெற்றி பெற்றது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெதன்யாகு கட்சி. எத்தனை இடம் பிடிச்சிருக்குன்னா மொத்தம் 120 இடத்துல வெறும் 30 இடங்களை மட்டுமே பிடித்த நெதன்யாகு தான் தற்போது பிரதமர், சாத்தான் பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ இதில் வந்து என்னென்னா 14 கட்சிகள் இருக்காங்க. 14 கட்சி, ஒரு சுயேட்சை வேற இருக்கார்.
சுயேட்சை வேட்பாளர் ஒரே ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காரு, 14 கட்சி. இதில் வந்து என்னென்னா, அங்கே கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் 3.75% வாக்குகளை ஒரு கட்சி வாங்கி இருந்ததுனால அந்த கட்சியை அரசியல் கட்சியாக அங்கீகரித்து விடுவார்கள். இப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 14 கட்சிகள் இருக்குது நெதன்யாகு கட்சியோட சேர்த்து. எல்லாமே ரைட்டிஸ்ட்டு பழமைவாதிகள். இப்படி உலகத்தில் எந்த நாட்டிலையும் எந்த மத ரீதியிலையும் இப்போ வந்து இந்த சவுதியிலலாம் முழுக்க முழுக்க இஸ்லாம் மதம் அப்படின்னு அந்த ரீசன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மத ரீதியான மன்னர் ஆட்சியோட தொடர்ச்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேல்லையும் அதே கேடுகெட்ட நிலைமை தான் இருக்குது. என்னென்னா மதவாத ஆட்சி தான் அங்கே. ஜியோனிஸ்டுகள், அதே மாதிரி யூத மதத்திற்கு தீவிர ஆதரவாளர்கள், யூத மதம் தான் இங்கே இருக்கணும், யூத மதம் தான் உலகத்தில் நம்பர் 1 அப்படின்றவர்கள் தான் அங்கே ஆட்சியில் இருக்காங்க. இப்படி இந்த மாதிரி நம்பிக்கை கொண்ட நேரடியாக சாமியார்கள் அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்கள் எப்படின்னா ரப்பிக்கள் என்று அழைப்பார்கள். அந்த மத குருமார்களை ரப்பிக்கள். அந்த ரப்பிக்களை நேரடியாக கட்சி அரசியலில் இறங்கி அரசியல் கட்சியை வைத்து 7 இடம் 8 இடத்தை ஜெயித்து வைத்திருக்கிறார்கள். இப்படி வந்து மத ரீதியாக மிகப்பெரிய காட்டுமிராண்டித்தனத்திற்கும் காட்டுமிராண்டி காலத்திற்கும் செல்லக்கூடிய ஒரு ஆட்சி தான் அங்கே. அந்த கூட்டணி தான் இப்போது ரைட்டிஸ்ட்ன்ற பேரில், ரைட் விங் என்ற பேரில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெதன்யாகு கட்சியான லிக்விட் பார்ட்டி இப்போ ஆட்சியில் இருக்குது. 120 இடத்துக்கு 30 இடம் இருக்குன்னு இல்லையா? இவர்கள்ட்ட கூட வந்து 6 கட்சி கூட்டணியில் இருக்கு. ஒவ்வொருத்தனும் 7 சீட்டு, 8 சீட்டு, 5 சீட்டு இப்படி தான் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா மொத்தம் இவர்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா 68 இடங்கள் கூட்டணி ஆட்சி தான். 68 இடங்கள் கொண்ட கட்சிகள் கூட்டணியில் இருக்கான். ஒரு 5 கட்சி கூட்டணி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது அதில் நெதன்யாகுவுக்கு ஆதரவளித்த ஒரு பழமைவாத கட்சியான யுனைடெட் தோரா ஜுடாயிசம் அப்படின்ற ஒரு கட்சி 7 இடங்களை வைத்திருக்கிறது. அந்த கட்சி நேற்று வாபஸ் வாங்கியிருக்கிறது. இந்த ஆட்சியிலேருந்து நாங்கள் வெளியேறுறோம் அப்படின்னு. ஏன்னா வெளியேறுறோம் அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, சரி ஜஸ்ட் மிஸ்ஸில் கரெக்டாக தேவை வந்து மெஜாரிட்டிக்கு தேவை 61 இடம். ஏன்னா 120 இடத்துல 61 இடம் கொண்டது மெஜாரிட்டின்னு ஆட்சி தப்பித்து விட்டது. இப்போ அடுத்து இன்னொரு கட்சியும் ஒரு 5 இடங்களை கொண்ட ஒரு கட்சியும் 9 இடங்களை கொண்ட ஒரு கட்சியும் இந்த கூட்டணியை விட்டு விலகப் போகுது, இன்றோ நாளையோ இந்த வாரத்திலேயோ விலகப் போகுது அப்படின்ற பட்சத்தில் நெதன்யாகு ஆட்சி கலைந்து விடும் அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படி கலைந்து விட்டால் இடதுசாரிகள் கூட்டணி பழைய மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொடூரங்களை அவர்கள் நிகழ்த்த மாட்டார்கள். இந்த இது வந்து பாலஸ்தீனர்களை கொன்றொழிப்பது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஹமாஸ் அழிக்கிறேன்ற பேரில் காசாவை டோட்டலாக அழித்து இப்போ குழந்தைகளை கொடூரப்படுத்தி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஆக்கி இத்தனை லட்சம் பெண்களையும் குழந்தைகளையும் கொன்ற நிகழ்வுகள் இனி வந்து லெப்டிஸ்ட் ஆட்சிக்கு வந்தால் ஓரளவுக்கு நடக்காது, குறையும். அவர்களும் ஒரு மாதிரி தான்னா கூட, ஆனால் பெருமளவில் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு காண்பதற்கும் கொடூரங்களை தொடர்ந்து நிகழ்த்தாமல் இருப்பதற்குமான ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ வந்து என்ன இந்த கட்சி இருக்கு இல்லையா, இப்போ கூட்டணி கட்சியில் 5 கட்சி கூட்டணியில் தான் நெதன்யாகு வந்து கொண்டிருக்கிறார். அதில் பிரதானமான கட்சி தான் இதுவும், பழமைவாத கட்சி தான், மத ரீதி மதவாத கட்சி தான். ஆனால் வேறு ஒரு மாணவர்கள் சட்டத்துக்கு எதிர கொண்டு வந்ததை எதிர்ப்பு தெரிவித்து இவர்கள் இந்த போர், அதே மாதிரி இந்த இது தாக்குதல்ன்றதை நேரடியாக காட்டிக்கிறாமல் இவர்கள் வந்து ஈரான் கூட போட்ட சண்டை, இந்த மாதிரி மக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள்னா இப்போ தேசபக்தி வடையை சுட்டி இவர்கள் ஆப்படிச்சிருவாங்கன்றதுனால மாணவர்கள் தலையில் பழியை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டணியை விட்டு வெளில வந்துட்டாங்க நேற்று. இவர்கள் மிக முக்கியமான அரசியல்வாதிகள், அங்கே ரைட்டிஸ்ட்டு, மதவாதிகள், மத அடிப்படைவாதிகள். அவர்களுடைய கட்சி தான் யுனைடெட் தோரா ஜோடாயிசம். இவர்கள் நேற்று கூட்டம் போட்டு 7 இடங்கள் கொண்டு இந்த கட்சி வெளியில் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ அடுத்து என்னன்னா இன்னொரு கட்சியும் வேறு ஒரு காரணத்தை சொல்லி வெளியே வரப்போது. இதுவும் பழமைவாத அடிப்படைவாத கட்சி தான், வலதுசாரி கட்சி தான். அது என்ன கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்கள்ட்ட 9 இடங்கள் இருக்குது. ஷாக்கல் ஷாஷ் அப்படின்னு SHA Shah அப்படின்ற ஒரு பார்ட்டி. இந்த பார்ட்டியில் 7 இடங்கள் இருக்குது. இவர்களும் இன்னும் 2-3 நாட்களில் நெதன்யாகுவுக்கு அளித்து வந்த வாபஸ் அது ஆதரவை விலக்கிக் கொள்வார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் அங்கே நிலவுகிறது. எனவே இவர்கள் 7 பேர் வந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, மெஜாரிட்டி, ஆட்சி கலைந்து விடும், மீண்டும் தேர்தலுக்கு போவோம். அதாவது இந்த ஒரு 2019லேருந்து இந்த 2025 வரைக்கும் இந்த 7 வருஷத்தில் ஒருத்தர் தொடர்ந்து ஒரு வருஷம் கூட அதிபராக இல்லை நெதன்யாகுவை தவிர. இந்த ஷா அப்படின்ற கட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமைவாத ரப்பிகளால் துவக்கப்பட்டது. ரப்பிகள்னா மத குருமார்களால் துவக்கப்பட்ட இந்த கட்சி. இந்த ஷான்ற கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 இடங்கள் இருக்குது. இவர்கள் வந்து இன்னும் 2 நாட்களில் வெளியில் வர போகிறாங்க. இந்த 9 இடங்கள் உள்ள ஷா கட்சி இன்னும் 2 நாட்களில் வெளியே வருவதாக எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி வந்தது அப்படின்னா அதற்கப்புறம் இன்னொரு பழமைவாத கட்சி இருக்குது. அவர்களும் வெளியே வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் நெதன்யாகு விட்டு. ஏன்னா நெதன்யாகு நடத்திய கொடூரங்கள், அந்த நாட்டில் நிலவக்கூடிய அமைதியின்மை, போர், ஆயிரம் அதாவது லட்சக்கணக்கான கோடிகள் நஷ்டம். எந்திரிச்சு வர்றதுக்கே, இஸ்ரேல் எந்திரிச்சு வர்றதுக்கே இன்னும் 10 வருஷம் ஆகுன்றாங்க, குறைந்தபட்சம் 5 வருஷம் ஆகுன்றாங்க. அதுவும் அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட் பண்ணி காசெல்லாம் கொடுத்து உதவுனாலே இஸ்ரேல் மேலே வர்றதுக்கு இன்னும் 5 வருஷம் ஆகுன்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொண்டு போய் மக்களை பரிதவிக்க விட்டு அமைதியாக இருந்த மக்களை சைரன் சத்தம் இந்த 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா எப்போ குண்டு விழுவோம், எப்போ சாவோம், எப்போ தலையில் குண்டு விழுவுன்ற அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு நேரடியாக குண்டு விழுந்துருச்சு. அப்படி பாதுகாப்போம், இப்படி பாதுகாப்போம், ஈ காக்கா கூட எங்கள் நாட்டுக்குள்ளே விழுந்துட முடியாது, ஒரு சிறிய குண்டு கூட உள்ளே விழுந்துட முடியாதுன்னு சொன்ன நெத்தன்யாவுக்கு அடி மரண அடி. ஈரான் விட்ட ராக்கெட்டுகளும் பேலஸ்டிக் மிசைலும் பார்த்தீங்கன்னா அடித்து நாசப்படுத்தி அதில் எவ்வளோ பாதிப்புன்னு இன்றைக்கி வெளியே சொல்ல முடியாமல் அளவுக்கு இருக்கான். பல லட்சம் கோடி நாசம், பல ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்காங்க, கிட்டத்தட்ட பல ஆயிரம் மக்கள் வந்து நாட்டை விட்டே போய்விட்டார்கள்.
இது அங்கே உள்நாட்டுக்குள்ளே தான் தெரியும். உள்நாட்டு கட்சிகள் வந்து ஸோ இதன் மூலமாக இவர்கிட்ட ஆட்சியை வாபஸ் வாங்கினோம்னா இது தேச துரோகத்தினு சொல்லி இப்போ அந்த மாதிரி காமிச்சு விட்ருவாங்க, நம்ம வந்து ஏதோ ஹமாஸ் ஆதரிக்கிற மாதிரி ஈரான் ஆதரிக்கிற மாதிரி பண்ணி விட்ருவாங்கன்னு சொல்லி அங்கே உள்ள ரப்பிகளே அச்சம் கொண்டு வேறு வேறு காரணங்களை சொல்லி அங்கேருந்து வாபஸ் வாங்குறாங்க. எனவே இந்த மிக கொடூரமான, இந்த நூற்றாண்டின் கொடூரமான மனிதனாக பார்க்கப்படும் நெதன்யாகு ஆட்சியை விட்டு போக போகிறான்ற ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வாரத்திலே 10 நாள்லேயே ஆட்சி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது நாள் வரை சண்டை நடந்து, நம்ம ஏற்கனவே நம்ம மட்டும் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம் ஒரு விஷயத்தை எப்படின்னா, போரை நடத்தினால்தான் நம்ம ஆட்சியில் இருக்க முடியும், நம்ம மைனாரிட்டி ஆட்சி அப்படின்றதுக்காக நெதன்யாகு இந்த போரை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பல முறை சொல்லியிருக்கோம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க, ஒரு வருஷம் 2 வருஷமாக பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம தான் இதை சொல்லி கொண்டிருக்கிறோம். என்னென்னா, தன்னோட ஆட்சியை தொடர்வதற்காக இந்த கொடூரங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் நெதன்யாகுன்னு சொல்லி நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா போரை நிறுத்தினா இங்கே மைனாரிட்டி ஆட்சி, உள்ளூர் பிரச்சனை வந்துடும். உள்ளூர் பிரச்சனை வந்தால் ஆட்சி கலைக்கப்படும். அங்கே பல பிரச்சனை இருக்குது, ஊழல் பிரச்சனை இருக்குது, கோடி கோடியாக கொள்ளையடித்த நெதன்யாகு மீது வழக்குகள் இருக்குது. ஸோ இதற்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் குறுகிய காலத்தில் நெதன்யாகு ஆட்சி களையப் போகிறது. இந்த மோசமான ஒரு, இந்த உலகத்தில் மோசமான ஒரு தலைவனாக, ஒரு நாட்டோட பிரதமராக பார்க்கப்பட்ட, அதிபராக பார்க்கப்பட்ட, தலைவனாக பார்க்கப்பட்ட நெதன்யாகு ஒளிந்து போனான்ற செய்தி விரைவில் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.